தோழர்களுக்கு வணக்கம். லட்சக்கணக்கான மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக்கிட்டு வர்றீங்க. இந்த போட்டித் தேர்வில் நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நினச்சோம் அப்படின்னா தமிழ் இலக்கணம் முழுமையாக தெரிஞ்சால் மட்டுமே நம்மளால் வேலை பணியாணை பெற முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை எல்லாருமே படிச்சுட்டு வந்துடுறோம். படிச்சுட்டு வந்தாலும் எக்ஸாம்ஸில் போயிட்டு அப்ளை பண்ண சொல்லும்போது அந்த இலக்கணத்தை அப்ளை பண்ண முடியாமல் நிறைய பேர் எக்ஸாம்ஸில் ஃபெயில் ஆயிடுறோம். அதை சரி பண்ணுறதுக்காக நம்ம இலக்கணத்தை இலக்கணமாகவே பார்க்கணும். நம்ம இலக்கணத்தை என்ன பண்ணுறோம்னா இலக்கியம் மாதிரியே படிச்சுட்டு போயிடுறோம். அந்த வகையில் அன்றாட வாழ்வியலோடு என்னைக்கு நம்ம படிக்கிற இலக்கணத்தை தொடர்பு படுத்தி படிக்கிறோமோ அன்னைக்கு நம்மளால் இலக்கணத்தில் முழுமையான மதிப்பெண் பெற முடியும். இனிமேல் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ண போகிறோன்னா நியூஸ் பேப்பரில் இருந்து அவங்க நியூஸ் பேப்பரில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதில் இருந்து அதில் உள்ள பிழைகளை நீங்கள் கற்று வச்சுட்டு நீங்கள் உங்களோட எக்ஸாம்ஸில் அந்த பிழைகளை தவிர்த்தீங்கன்னா அதில் வர்ற நிறைய மிஸ்டேக்ஸ் ஒவ்வொரு நாள் நியூஸ் பேப்பர்லேயும் நான் பார்க்குறேன், அதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதை நோட்ஸ் எடுத்துகிட்டு அந்த தவறுகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இலக்கணத்தில் உங்களால் முழு மதிப்பெண் பெற முடியும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதிக்கு தடை அப்படின்றது ஹெட்லைனாக கொடுத்துருக்காங்க. அதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னா இறக்குமதிக்கு அப்படின்றது நம்மளுக்கு வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரத்தில் எப்போவுமே வல்லினம் மிகுன்றது நம்ம படிச்சிருப்போம். வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழி ஈற்றில் குசுடு துபுரு வந்து அதுக்கு முந்தின எழுத்து நம்மளுக்கு இக்குன்ற வல்லினம் வந்தனால இது வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும். இரண்டாவது பாருங்கள், கோயில். நிறைய பேர் இதில் தவறு பண்ணுறோம். கோயில் சரியா கோவில் சரியா? இதுக்கு ஆன்சர் வந்து நீங்களே பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதோட எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு ஆன்சர் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, எப்போவுமே தமிழ் மொழியில் புணர்ச்சி விதியில் பார்க்க சொல்லும்போது ஒரு நிலைமொழி இருக்கும், ஒரு வருமொழி இருக்கும், ஒரு நிலைமொழி இருக்கும், ஒரு வருமொழி இருக்கும். அந்த வகையில் நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் சேர்றதான் நம்ம புணர்ச்சி அப்படின்ற விஷயத்த படிச்சிருப்போம். கோயில் அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா கோ ப்ளஸ் இல். கோ ப்ளஸ் இல்லுன்னா என்ன அர்த்தம்? கோனா இறைவன், தலைவன் அர்த்தம். இல்லுனா இல்லம். அப்போ இறைவன் இருக்கும் இல்லம் கோயில். சரி, சரிதான். புணர்ச்சி விதிப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நான் சொன்னேன் இல்லையா, உயிரெழுத்தும் உடல் எழுத்தும் தான் சேரும். அப்போ ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் தான் சேரணும். ஆனால் இங்கே நிலைமொழி ஈரில் என்ன இருக்குது? கோன்றது இக் ப்ளஸ் ஓன்றது இருக்குது. வருமொழி முதல்ல ஈன்ற எழுத்து இருக்குது. அப்போ நிலைமொழி முதல்ல ஓன்ற எழுத்தும் வருமொழி முதல்ல ஈன்ற எழுத்து இருக்குது. இது ரெண்டுமே என்ன எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து.
நமக்கு எப்போவுமே ரெண்டு உயிரெழுத்து சேராது. நான் சொன்ன மாதிரி ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் தான் கண்டிப்பாக சேரணும். அந்த வகையில் பார்க்க சொல்லும்போது ரெண்டு உயிரெழுத்து இருந்துச்சுன்னா இதை உடன்படுத்துறதுக்காண்டி ஒரு மெய்யெழுத்து வரும். அதைத்தான் நம்ம உடம்படு மெய்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது ரெண்டு உயிரெழுத்தை சேர்க்கிறதுக்காண்டி ஒரு மெய்யெழுத்து வரும். அதை தான் நம்ம உடம்படு மெய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த வகையில் நிலைமொழி ஈரில் என்ன எழுத்து இருக்குது அதை வச்சு நம்ம உடம்படு மெய் எழுத்து பயன்படுத்துவோம். என்னென்ன எழுத்து வழக்கமாக பயன்படுத்துவோம் அப்படின்னா இ, இவ் இந்த ரெண்டு எழுத்து தான் உடம்படு மெய்யாக பயன்படுத்துவோம். நிலைமொழி ஈரில் இ, இ, ஐ இந்த மூணு எழுத்தும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு யகரம் வரும். இந்த மூணு எழுத்தை தவிர ஏனை உயிரெழுத்துக்கள், ஏனை உயிரெழுத்துக்கள் நம்மளுக்கு 9 இருக்கா? அந்த 9 எழுத்துக்கள் வந்தால் நம்மளுக்கு வகரம் வரும். ஏ என்ற எழுத்து நிலைமொழி ஈரில் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு யகரமும் வரலாம், வகரமும் வரலாம். அந்த வகையில் பார்க்க சொல்லும்போது நிலைமொழி ஈரில் நம்மளுக்கு ஓவண்ணான்ற எழுத்து வந்திருக்கு. ஓவண்ணான்றது ஏனை 9 உயிரெழுத்துக்கள். அது வந்ததுன்னா நம்மளுக்கு வகரம் தான் வரணும். இப்போ இந்த இடத்துல புணர்ச்சி விதியில் இந்த இடத்துல இவ் தான் வகரம் வந்துச்சு அப்படின்னா இவ் ப்ளஸ் இ எப்படி மாறும்? வீன்னு சொல்லிட்டு மாறும். அப்போ இது எப்படி புணரும்? கோவில்னு புணரும். அப்போ எது சரி? கோவில்ன்றது தான் சரி. நானே ஆன்சர் சொல்லிட்டேன், பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். ஓகே, அடுத்து ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கோயில். இதை பாருங்கள், ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கோயில். இதில் என்ன இருக்குது? வழக்கம் போல் வன்தொடர் குற்றியலுகரம். இதில் இக்கு வந்திருக்கணும், ஆனால் இக்கு போடாமல் விட்டுருக்காங்க. ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கோயில், இது சரி. அதுக்கடுத்து பாருங்கள், கட்டப்பட்ட கோயில். இதில் ஏன் இக்கு வரலை, இதில் ஏன் வல்லினம் மிகலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, கட்டப்பட்டன்றது நம்மளுக்கு ஒரு எச்சமாக நின்று எதை கொண்டு முடியுது? கோவில், கோயிலில் கோவில்ன்ற நம்மளுக்கு ஒரு பெயரை கொண்டு முடிகிறனால இது பெயரெச்சம், பெயரெச்சம், பெயரெச்சம். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது, தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. நெக்ஸ்ட்டு உலக பத்திரிகை சுதந்திர தினம் இருக்குது. உலக பத்திரிகை சுதந்திர தினம் இல்லை, சுதந்திர தினம், சுதந்திர தினம், சுதந்திரம், சுதந்திரம் என்பது தான் சரி. அதுக்கடுத்து பாருங்கள், போக்குவரத்து காவலரை தாக்கிய நபர். இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது? வழக்கம் போல் வன்தொடர் குற்றியலுகரத்தில் நம்மளுக்கு வல்லினம் மிகும், அதனால் இக்கு வரணும். காவலரை, இப்போ ஐன்றது என்னது? இரண்டாம் வேற்றுமை உருபு நம்மளுக்கு வெளிப்படையாக வந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் வல்லினம் மிகணும். அப்போ போக்குவரத்து காவலரை தாக்கிய நபர் கைது அப்படின்றதான் சரியான வார்த்தை.
அதுக்கடுத்து ஒரு முக்கியமான மிஸ்டேக்ஸ் எல்லாருமே பண்ணுற ஒரு இடம் என்னென்னா, புது புது அப்படின்னு இருக்குது. புது புது ஒரே வார்த்தை பல முறை அடுக்கி வந்தால் அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? அடுக்கு தொடர்னு சொல்லி சொல்லுவோம். அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அடுக்கு தொடரை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பொருள் தரும், இரட்டை கிளவி பொருள் தராது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சலச்சல, கடகட, சலச்சல, இந்த மாதிரி சலச்சலன்னு சொல்லிட்டு நீர் ஓடுச்சுன்னு சொல்லி சொன்னால் இதை பிரித்தோம்னா நம்மளுக்கு பொருள் தராது. அப்படின்னா இது இரட்டை கிளவி. அதே இது பிரித்தா பொருள் தந்துச்சுன்னா அது அடுக்கு தொடர்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வகையில் புது புது அப்படின்றது பிரித்தால் நம்மளுக்கு பொருள் தரக்கூடியது. அப்படி பிரித்தால் பொருள் தரக்கூடியது அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அடுக்கு தொடரில் வல்லினம் மிகுமா மிகாதான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகாது, வல்லினம் மிகாது. அப்போ இவங்க நியூஸ் பேப்பரில் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, புது புது அப்படின்றது சரியான்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக தவறு. அப்போ எப்படி வந்திருக்கணும்? புது புது, இதுதான் சரியான வார்த்தை. அதுக்கடுத்து பாருங்கள், காஷ்மீர் எல்லையில் 9வது நாளாக இந்தியா பாகிஸ்தான் இராணுவம் துப்பாக்கி சூடுன்னு இருக்குது. இராணுவம்ன்றது சரியா? இராணுவம்ன்றது சரியான்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக தவறு. ஏன்னா தமிழ் முதல் எழுத்துக்கள்னு ஒரு கான்செப்டில் என்னென்னா இந்த ரகர வரிசை சொல்லுக்கு முதல்ல வரக்கூடாது. அதனால் எப்போவுமே இராணுவம் அப்படின்றதான் பயன்படுத்தணும். இராணுவம் என்பதே சரி. அதுக்கு அடுத்ததாக ஆயுதப்படைகளுக்கு இந்தியா அப்படின்ருக்கு. ஆயுதப்படை இதை பிரித்து எழுதணும்னா எப்படி எழுதலாம்? முழுமையாக எழுதணும்னா ஆயுதம் ப்ளஸ் படை, ஆயுதம் ப்ளஸ் படை. எப்போவுமே நிலைமொழி ஈற்றில் மகர ஈறு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு ரூல் இருக்குது. என்னென்னா மவ்வீறு ஒற்றழிந்து, மவ்வீறு மவ்வீறு ஒற்றழிந்து, மவ்வீறு ஒற்று அழிந்து. அப்போ நிலைமொழி ஈறில் மவ்வீறுன்ற அந்த ஒற்று அழிஞ்சு போகுமா? அழிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஆயுத ப்ளஸ் படைன்னு இருக்குமா? இப்போ அதை கம்ப்ளீட் பண்ணுவோமே, அந்த ரூலை கம்ப்ளீட் பண்ணுவோம். மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பமும். அதுக்கடுத்து என்ன ஆகுமா? உயிர் ஈறு ஒப்பணுமா? அப்போ முதல்ல மவ்வீறுனா இம்மு கெட்டு போய் உயிர் ஈறு. இப்போ தாண்டது என்னது? இத்து ப்ளஸ் ஆ, அதை தான் சொல்கிறாங்க. முதல்ல மவ்வீறு ஒற்றழிந்து உயிர் ஈறு, இந்த அகரம் வந்திருக்கா நம்மளுக்கு ஆவணா வந்தனால உயிர் ஈறு ஒப்பவும். அதுக்கடுத்து மூணாவதாக அந்த ரூலில் சொல்கிறாங்க, மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாய் தெரியவும், வன்மைக்கு இனமாய் தெரியவும். அப்போ வருமொழியில் பாருங்கள், ஒரு வல்லின எழுத்து இருக்கா, அதுக்கு இனமான எழுத்து என்னது? இப்பு. அப்போ ஆயுதப்படை அப்படின்றது ஆயுதம் ப்ளஸ் படை. அதை பிரித்து எழுத சொல்லும்போது எப்படி தான் எழுதணும்? ஆயுத ப்ளஸ் படை. அது எப்போவுமே நம்மளுக்கு மவ்வீறு ஈற்றை கொண்ட எழுத்தாக வந்தால் அதில் எப்போவுமே வல்லினம் வரும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. அப்போ ஆயுதப்படைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது சரியான வார்த்தை தான், சரியான வார்த்தை தான். அதை வச்சே பாருங்களேன். இப்போ கீழே கரெக்டாக கொடுத்துருக்காங்க ஆயுதப்படை, இடையில நம்மளுக்கு இப்போ வந்திருக்கு சரியான வார்த்தை. ஆனால் இது சரியான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். தின கொண்டாட்டம், தின கொண்டாட்டம்ன்றது சரியா? இது தவறு. இந்த இடத்துல எப்படி வந்திருக்கணும்? தின கொண்டாட்டம் இக்கு வந்திருக்கணும். என்ன ரீசன்னா இதை பிரித்து பாருங்களேன். எப்படி பிரிக்கலாம்? தினம் ப்ளஸ் கொண்டாட்டம் பிரிக்கலாமா? தினம் ப்ளஸ் கொண்டாட்டம். நிலைமொழி ஈரில் மகரம் வந்திருக்கா? நம்மளுக்கு அந்த ரூல் படி ஃபஸ்ட்டு மவ்வீறு ஒற்று அழியணுமா? ஒற்று அழுந்துச்சுன்னா தின ப்ளஸ் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு மாறும். அதுக்கடுத்து உயிரீறு ஒப்பமும், ஆமாம், நாவனான்ற பிரித்தோம்னா இன் ப்ளஸ் ஆன் தான் இருக்கும். அப்போது மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பமும், அதுக்கடுத்து மூணாவது வன்மைக்கு இனமாய் திரியவும். அப்போ வருமொழியில் கொண்டாட்டம் இருக்குது, அதுக்கு இனமான இக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு இங்கே என்ன வந்திருக்கணும்? தின கொண்டாட்டம் என்பதே சரி. ஆனால் அவங்க இக்கு சேர்க்கலை. ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள், நேற்று மேட்ச்சில் வந்து ஐபிஎல் மேட்ச்சில் பெங்களூரு ஜெயிச்சிட்டாங்க, சிஎஸ்கே வந்து தோத்துட்டாங்க அப்படின்ற விஷயம் பார்த்துருப்போம். அதில் போராடி தோற்றுறது சென்னைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இலக்கணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, போராடி அப்படின்றது நம்மளுக்கு எச்சமாக நின்று, ஏன்னா நம்மளுக்கு சொல் முடியலை, எச்சமாக நின்று தோற்றது, தோற்றதுன்ற ஒரு வினையை கொண்டு முடிஞ்சனால கண்டிப்பாக இது வினையெச்சம். வினையெச்சம், வினையெச்சத்தில் வல்லினம் மிகுமானா மிகும். எப்போ அப்படின்னா நிலைமொழி ஈரில் அகர இல்லைன்னா இகர ஈறு இருக்கணுமா. பாருங்களேன், நிலைமொழி ஈரில் என்ன ஈறு இருக்குது? போராடி. அப்போ ஈ, இட்டு ப்ளஸ் ஈ. அப்போ நிலைமொழி ஈரில் இகர ஈறு வந்த வினையெச்சம் வந்தனால கண்டிப்பாக வல்லினம் மிகும். போராடி தோற்றுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க, அது தவறு. மாறாக போராடி தோற்றது என்பதே சரி. நன்றி தோழர்களே, மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.